Anant Ambani மற்றும் radhika merchant திருமணத்தின் இரண்டாவது நாள் நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் அனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சண்டுக்கும் கடந்த பனிரெண்டாம் தேதி கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மணமக்களை ஆசீர்வதிக்கும் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் தொடங்கி திரை பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள், தொழிலதிபர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மணமக்களை வாழ்த்திய பிரதமர் மோடி அவர்களுக்கு திருமண பரிசு வழங்கினார். அப்போது பிரதமரின் காலை தொட்டு அனந்த் அம்பானி ஆசீர்வாதம் பெற்றார். திரை பிரபலங்களை பொறுத்தவரை இரண்டாவது நாள் நிகழ்ச்சியிலும் நடிகர் ரஜினிகாந்த் பாரம்பரிய உடையில் வந்து பலரின் கவனத்தை தன்மயப்படுத்தினார். பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் தனது பேத்தி நவ்யாவுடன் சென்று மணமக்களை வாழ்த்தினார். அதே சமயம் நடிகை ஐஸ்வர்யா ராய் வண்ணமிகு ஆடையில் தனியாக வந்து பலரின் கண்களுக்கு விருந்து படைத்தார். நடிகை ஸ்ரீதேவியின் மகளான குஷி கபூரும் கண்கவர் ஆடையில் கலக்கினார். நடிகர் ஷாருக் கான் தனது குடும்பத்தினருடன் வந்து விதவிதமாக போஸ் கொடுத்தார். நடிகர் சஞ்சய் தத், ரன்பீர் கபூர் ஒன்றாக அம்பானி மகனை வாழ்த்தும் நிகழ்ச்சிக்கு வந்தனர். அதேபோன்று சல்மான் கான், ஜாக்லின் பெர்னாண்டஸ் ஆகியோரும் ஸ்டைலாக வந்தனர். பாலிவுட் நட்சத்திரங்கள் பலரும் தங்களுக்கே உரிய பாணியில் வந்து மணமக்களை வாழ்த்தினர். சங்கர் மகாதேவன், ஸ்ரேயா கோஷல், கௌசிக் சக்கரபோர்த்தி, சோனு நிகாம், ஹரிஹரன் உள்ளிட்ட பிரபலங்களும் இசை மழையில் மணமக்களை வாழ்த்தினர். விளையாட்டு வீரர்களான மேரி கோம், பிரபல டென்னிஸ் வீரர் லியாண்டர் பயஸ், கிரிக்கெட் வீரர்கள் பும்ரா, சூரியகுமார் யாதவ் உள்ளிட்டோரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் தனது மனைவி அஞ்சலியுடன் பங்கேற்றார். மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களும் அனந்த் அம்பானி, ராதிகா மெர்ச்சண்டை வாழ்த்தினர்.
துவாரகா பீடத்தின் சங்கராச்சாரியார் சதானந்த சரஸ்வதி, துளசி பீடத்தின் நிறுவனர் தலைவர் ஜகத்குரு ராமபத்தாச்சாரியா, ஜோதிராமித்ய சங்காச்சாரியார் அவிமுக்தேவ் ஆனந்த் ஆகியோர் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட்டின் சுப ஆசிர்வாத விழாவில் பங்கேற்றனர். அவர்களுக்கு பூர்ணகும்ப மரியாதை அளித்து முகேஷ் அம்பானி மற்றும் நீட்டா அம்பானி வரவேற்றனர். பின்னர் புதுமண தம்பதிகளுக்கு சதானந்த சரஸ்வதிகள், ஜகத்குரு ராமபத்தாச்சாரியா, அவிமுக்தேவ் ரானந்த் சங்கராச்சாரியார் உள்ளிட்டோர் ஆசிர்வாதங்களை வழங்கினர்.